வணக்கம்
அட்சய
அட்சயன பெயரோடு
குறையாதும் இல்லாம
நிறைவோடு பரிபாலம் செய்து கொண்டு வருகிறேன்.
ஆமாம், அனுதினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய அவை காவலன் காணவில்லையே.
ஏய், யாரங்க?
வாங்க டேய், யாரா மூக்கு மேல குத்துனா?
ஐயா வணக்கம்.
ஏய், அட உங்க அம்மா தாலியா இருக்கா? ஏடா மூக்கு மேல குத்துனா?
இருட்டுல தெரியல
இருட்டுல தெரியல, எத்தனை லைட் எத்தனை? ஏய், எத்தனை தெரியல?
ஐயா, நீ வெளிச்சம் நான் இருட்டுல வந்து தெரியலன்னு சொன்னேன்.
மூக்குல இருந்து வந்த பாரு.
மூக்கல் வந்து தெரியல, தக்காளி சட்னி மாதிரி இருக்குது.
தக்காச்சி தக்காச்சி எட்டக லட்சணமே கூரையில வீடு குட்டி செவரு குட்டி
எமனேர் வாகனத்து குட்டி செவரு. ஏய் இல்ல நின்றுது
என்ன அடிதா?
என்ன வேலை உனக்கு?
உட்காரு. நான் வேலையா தான் கிளம்புனேன். நான் ஆள் தப்புன்னு தான் இருக்கு.
ஏய், என்னடா சொல்ற?
மயிரில் ஊர் தப்பிவாங்க. நான் சாப்பிட்டு நல்லா தான் படுத்திருந்தேன்.
எப்படி சொல்ல?
ராத்திரி மணி பன்னெண்டு ஒரு மணி இருக்கும்.
பன்னெண்டு ஒண்ணு இருக்கும்.
தெருவுக்கு டமால் டமால் தட்ட மாதிரி இருந்துச்சு.
யாருன்னு போய் பாத்தியா?
யாரா இந்நேரத்தில் வந்து கதவு தட்டன்னு துளி துளி சேர்த்து கதவு தந்து வெளியே வந்தா நல்ல வாடி நேரமும் ஓரங்கிற ஆளு.
யாவன் இருக்கணா? யாராவா?
ஒரு கையில சூனு, ஒரு கையில கெதை வச்சிருந்தான்.
யாருன்னு போய் பாத்தியா?
யாரான்னு கேட்டேன். நான் தாண்டா ஏமா வாடா வெளியேன்னா. என்ன
ஏய், இங்க வாங்க. எமனை பாத்தினே?
நான் பார்த்தேன்.
இதுவரை எமனை யாருமே பார்த்துட்டு போயில.
ஐயோ என் வாயில போய் வராது,
ஏய், வாடா, அடிக்கிற அடி வரும் உனக்கு அப்படி சொல்ல.
என் வாயில போய் வராது. அப்புறம் வாடா வெளியேன்னா நான் வர முடியாது போடான்னு.
ஆ ஆ
நீ போடான்னு விட்டு பார்த்த கடா இம்மா தூரம் வந்த நானு உனக்கு நாள் முடிஞ்சு போச்சுடா.
ஆ
என்ன கேட்குறான்?
யாருக்கு நாள் முடிஞ்சு போச்சு?
என்ன வந்து கேட்குறான், உனக்கு விதி முடிஞ்சு போச்சு வாடாண்ணா.
உன்னை பார்த்து கேட்கறான் ஏமன். ம்
நான் என்ன சொன்னேன், வரதுக்காக இல்லைப்பா, ஊரில் கொஞ்சம் கடன் வாங்கிட்டு இருக்கிறேன், அதனால இந்த ஒரு வருஷம் விட்டு கொடுத்தனா கடன் கொடுத்துட்டு வந்துடுறேன்னு.
ஆ ஆ ஓ, எமனிடமே பேசுற நீ.
அது எமன் என்ன சொன்னான், நீ கடன் வாங்கி விட்டு விட்டா நான் கடமையில தவறு மாதிரி ஆடும், எனக்கு யம தர்மன்ற பட்ட பேரை கூடும் வாடா அப்படின்னா.
என்ன சொன்னா? ஆ ஆ ஆ
இல்லைப்பா செத்து அவசியம் கூடும் வந்து அழுகுறோம் போகிறோம், ஊர் சுற்றி கடன் வாங்கிட்டேன் ஏமாத்து பேர் வழி பழுகுது அப்படி இழிவா பேசுவாங்க.
ம் ஆ
இந்த ஒரு வருஷம் விட்டு கொடுத்தனா கடன் கொடுத்துட்டு வந்துடுறேன்னு.
அது எம்ம என்ன சொன்னா?
நான் தெய்வாக்காக ஏமா என்னன்னா கடன் கொடுத்தா கண்டிப்பாக வரேன்னா, கடன் கொடுத்தா கண்டிப்பாக வரேன்பா, வாயை வித்தா தாயை வித்த மாதிரி நான் வாக்கு தவற மாட்டேன் அப்படின்னா வாடா படால கூட்டு விட்டு வரைக்கும் போய் வரலான்னா.
அது நீ என்ன சொன்ன? ஆ எதுக்கு படால கூட்டு?
ஏமன் கையில கதை வச்சிருந்தாப்புல அது உடனே மார்வாடி கடையில் அடுக்கு வச்சு எனக்கு பணம் வாங்கி கொடுத்தாப்புல.
ஆ ஏய், அவன் நீ பட்ட கடனுக்கு எம்மன் கையில் இந்த கைதாத அடிச்சு பணம் தராரு உனக்கு.
கடன் கொடுத்தா தானே ஏமன் கிட்ட வரேன்னு.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் ஏமன் கையை கொஞ்சம் மார்வாடி கடையில் அடுக்கு வச்சு பணம் வாங்கி கொடுத்தாப்புல.
ஆ ஆ
அந்த பணத்தை வாங்கி வந்து ஊரில் கொடுக்க வேண்டிய கடன் கொடுத்துனே வந்தேன்.
ஆ
கடனை பூரா கொடுத்து போய் மனம் மாறி போச்சு.
ஏய், எமன் தான் கடன் குத்துட்டு அப்புறம் என் மனமா இருந்தே.
ஊர்ல தலை குனிஞ்சு நடந்தது கடன்காரனுக்கு தான்.
ஆ ஆ
கடன் பூரா கொடுத்துட்டேன். ஏமன் பணம் கொடுத்தது எனக்கு ஏமன் தான் சரி, ஊர்ல வேற யாருக்கும் தெரியாது.
வேற யாருக்குமே தெரியாது.
ஊர்ல கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்துட்டேன்.
ம்
இனிமே ஏமங்கிட்ட வர மாட்டேன் கீச்சப்பட போறான்.
அதானே.
கடன் பூரா கொடுத்துட்டு இனிமே வர முடியாது, எங்க போய் நான் பண்ணிக்கிறேன் பண்ணி நான் சொல்லிட்டு டமால் காசு சாத்துன்னு உள்ள போய் படுத்துக்கணும்.
ஆ
நான்
உள்ள போய் படுத்துக்கிறியா? ஏமா சும்மா விட்டான உன்ன?
நான் படுத்தினே தவிர ஏமா ராத்திரிலாம் தூங்கணும்.
வர்றாடே. ஆ
தெரு தெரு நாடாமர் தலைவர் கவுன்சிலர் மெம்பர் எல்லாரும் கொண்டு வந்து பஞ்சாயத்து வச்சிட்டான்.
ஆ
ஜெயிச்சானு ஜனந்து ஊட்டானிக்கிறேன், யாரா ஏழுமலை வாடா வெளியின்றான்னு குண்டி கொலையெல்லாம் நடக்குது.
நடுக்குது உனக்கு.
பஞ்சாயத்துக்கு வந்துங்க அத்தனை பேர் நதானம் இல்லாத இருக்கிறாங்க.
பஞ்சாயத்துக்கு வந்த அத்தனை பேரும் நிதானம் இருக்கிறாங்களா? நிதானம்னா
ஏமா எல்லாம் ரெட்டி ஓயின் ஷாப்பில் தண்ணி வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறான்.
எமனா எல்லாரும் தண்ணி வாங்கி தரான்.
எல்லாம் ஒட்டு மொத்தமா எமன் பக்கமே பேசுறாங்க, என் பக்கம் யாரும் பேசல.
பக்கம் யாருமே பேசல.
ஆ என்ன அதே ஊரில் பிறந்தான், அதே ஊரில் தான் வளர்ந்தான்.
வாடா கண்ணு, அதே ஊர்ல தானே பிறந்த, அதே ஊர்ல தானே வளர்ந்த, ஏன் உன் பக்கம் பேச யாராவது ஒரு ஆள் இல்ல?
ஐயோ என் பங்காளிங்க அறுபது தலை கட்டுங்க.
ஏடா பங்காளி யாரு தலை கட்டுமே கூட்டமே கதிக்காரங்கமே.
என் பங்காளிங்களை விட என் கூட பிறந்த அண்ணன் தம்பி எனக்காக பேச மாட்டாப்ல.
கூட பிறந்த அண்ணன் தம்பியே கூட பேச மாட்டான். ஏன்டா குட்ட குட்டக்காலிங்கடா?
எங்குள்ளேயும் எனக்கு கூட்டக்காலிங்கன்னு பேரு. ஒரு குடும்பம் நல்லா இருக்க பார்க்க மாட்டேன். எப்படின்னா ஒண்ணு கடை கூட சண்டை உண்டாக்கி ரெண்டு பேரும் முடி பிடிச்சி நடுத்தெருவில் பெறலாம். அதை பார்த்தா ஒரு முறை டக்குன்னு போய் படுக்கிற போயிடலாம்.
ஓ, அதுல ஒரு சந்தோஷம் உனக்கு.
சொல்லுங்க.
எல்லாம் ஒட்டு மொத்தமா எமன் பக்கமே பேசணும்னா எமலம் பத்த பத்தி குறையில்லைங்க. என் சம்சாரம் ஒரு வாரம் சொன்னா போறேன்னு
ஆமாடா டேய்,
மனைவி எப்போதுமே கணவனை காட்டி கொடுக்க மாட்டாடா.
அதுக்கு தான் கரெக்டாக அவ தலை மேலே போட்டேன்.
சம்சாரம் என்ன சொன்னாங்க?
உடனே தலைவர் சம்சாரத்தை காலை விட்டு இனிமே வீட்டுக்காரன் வந்து எமன் கூட்டலையா போக மாட்டேன் தகராறு பண்ணிக்கிறப்பல கடன் கொடுத்துட்டு போறப்பல கடனை எமன் கொடுத்துட்டு இருக்கிறோம், போக மாட்டோம் வீட்டுக்காரன் தகராறு பண்ணிக்கிறான், ஏமா பஞ்சாயத்து வச்சிட்டாப்புல நாங்கள் பஞ்சாயத்துக்கார பேர் உங்க தம்மா எதிர்பார்த்துக்கிறோம். சட்டு புண்ணு முடி சொல்லி தலைவர் கூட்டி பஞ்சாயத்துல கேட்டார்.
கேட்டாரு.
பஞ்சாயத்துல வந்து நின்னால நின்று நான் பகல எடுத்து வா தோசை மாதிரி என்னட்டா நீங்க ஊரே ஒன்று சேர்ந்தான்னு சொல்ல நானும் சொல்ல போறேன் அனுபவம் போடுறேன்ட்டா.
ஆனா பாய்ங்க, டேய் உன் சம்சாரம் பண்ண சொன்னாங்க.
என் சம்சாரம் அவளுக்கு மனம் கெட்டு தான் சொன்னான்.
ஏன் அப்படி சொன்னாங்க? ஏய் என்ன மனு கெட்டு போச்சு?
கண்ணு போகல நீ பையெடுத்து நான் ஆட்டத்துக்கு கிளம்பினேன்.
கண்ணு போகல இன்னைக்கு.
ஆ வர கண்ணு போகணும் கூட வீட்டுக்கு அனுப்ப வீட்டுக்கு வர அந்த கண்டாட்டி இருந்தாலும் வந்தா போனா வந்தா அனுபவம் போடுறேன்ட்டா.
போக முடியும், இங்கே தான் ஆட்சி நடக்கும் நீ. ஆ ஆ மனம் கெட்டு போச்சு.
அவன் சொன்ன மனம் கெட்டு போச்சு. ஊரார் வேர்த்து கட்ட பொண்டாட்டியை வெறுத்து இங்க இருக்கிறதே எமலோகம் போச்ச மேலே அப்படின்னு மனம் கட்டி எம கூட கிளம்பிட்டேன்.
வெறுத்து வெறுத்து மேல கிளம்பிட்ட.
எம தான் தெரியுமா ஆகணும் எருமகடா எமனுடைய ஆகணும் எருமகடா எருமடாமல நான் எமனு ஏறி உட்காந்துக்கணும்.
என்ன வாங்கடா அப்படி சொல்லு.
நாங்க போறது நல்ல வைய நாள்
நல்ல பையன் நல்ல என்ன நல்ல
கார்த்திகை மாசம் கத்திரி வெயில் மண்டை ஓட்டி போற மாதிரி காயுது.
கார்த்தி மாசம் கத்திரி மண்டை வச்சுடா அவனை சித்த மாட்டாரு.
எப்ப நல்ல வெயில்? ஆ சித்திரை மாசம் கத்திரி வெயில மண்டை ஓட்டு மாதிரி காயுது. நான் எமனு எருமாட்டு மேல ஏறி எமலோ அம்மனா எமலோ பருவழி யாரோ ரெண்டு ஏக்கர் சேடை ஓட்டி வச்சுக்கிறான்.
பெரிய ரோதனையா போச்சு. டேய் கத்திரி வேலை யாரா ரெண்டு ஏக்கர் சேடை ஓட்டுறா?
அவன் கஷ்டப்பட்டு போர் போட்டுக்கிறான், சேடை ஓட்டிக்கிறான்.
ஓ நீர்வளம் அதிகங்க.
அந்த சேத்து வரும்போது தான் எமலோ வழி போகுது.
ஆ வெயில் நேரம்
எருமாடு போந்து வெயில் நேரம் மாச்சா எருமாடு வெளியே கூட தாரு சேத்து தண்ணி பக்கத்து எருமாடு கண்ணுக்கு எப்படி தெரியல. கிடுக்கிட்டே சும்மா சேத்து கல்ல டமால் உடனே யமன் கழ யமன் மேல எருமாடு அது மேல நான் பேர்ல வந்து திமிரு அஞ்சு எருமாடு திச்சு இட கிடைச்சி யமனை தூக்கணும்.
உழுந்துது. அது மேல நீ
யமனுக்கு மண்டையில் அடிப்பட்டு ரத்தமா
ரோதனையா போச்சு. டேய் இங்க வாங்க. ஆமா நீங்க விழுந்து கிடையாது.
சேத்துல
சேத்துல விழுந்தீங்களா? சேத்துல விழுந்த எவனுக்கு மண்டை எப்படி உடையும்?
சேத்துல வந்து அவனுக்கு மண்டை உடஞ்சி போச்சு.
அது சொல்லி என்கிட்ட எப்படி?
அது எப்படி உடஞ்சுன்னு அதனால வந்து அண்ணன் தம்பி பாங்க பழுகுது.
ஓ, நிலம் வந்து அண்ணன் தம்பி பாகம்
தம்பியாருனால தான் அண்ணங்கார மாதிரி பயிர் வச்சு வந்துக்கிறான்.
பாடுறா.
தம்பியார போய் ஊர் பஞ்சாயத்துல சொல்லிக்கிறான்.
என்ன சொன்னான்?
ஊரார் என்ன சொல்லிக்கிறாங்க, ஏன்பா ஒரு தாய் பிள்ளை இருக்கிறீங்க, ஏன் ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுக்கிறீங்க, நீ சர்வருக்கு பணம் கட்டி அளவு அந்த பாகத்தை பயிர் உடனே உனக்காரன் தகராறு வரான் அப்படின்னு ஊரார் சொல்லிக்கிறாங்க.
நல்லா தான் சொல்லிருக்காங்க.
தம்பியார் என்ன பண்ண பாலில் பிறந்தா அண்ணங்காரன் தகராறு பண்றான் அப்படி தம்பியார் என்ன பண்ணா சர்வேர் மணிக்காருக்கு லஞ்சம் கொடுத்து ராவு ராவால வந்து காணி கூடி நடுவில் நட்டுக்கிறான்.
கொடுத்து பாவி டேய், எந்த சர்வர் வந்து ராத்திரில அழகிறான்?
ஐயா லஞ்சம் கொடுத்தா பேட்டரி அடிச்சு கூட ஆள்பான்.
ஆமா, ராத்திரி நடுராத்திரி அழகிறான்.
உழுந்து ஏமா காணிகள் மேல போய் வேண்டாம்.
பிறகு
அப்புறம் கட்டு கட்டிக்கின்னு எமலோகம்னா நம்மளுமே சேர்த்தவங்க எமலோகத்துல இருக்கிறாங்க.
நமக்கு முன்னாடி சத்தம் யார் யாரு?
ஆ மறந்துட்டேன், எமலோகத்துல உங்க தாத்தா கணிப்பும் போலியார பார்த்தேன்
என்னடா அடப்பாங்க, எவ்வளவு எங்க தாத்தா பார்த்தா?
பார்த்தேன்
எங்க தாத்தா ஞாபகமாவே இருந்தா நானு. அவன் எங்க தாத்தா நான் கேட்டாரா?
கேட்டாரு, புலிவா சரவணன் கூடி ஆட்டம் ஆடுகிறான்னு என் கூட தான் ஆட்டம் ஆடுகிறான்னு.
என்ன சொன்ன?
அவன் என் பேர் தான் அவன் தான் தாலுகத்துல கவுத்து வச்சுக்கிறான். ஆறு மார்க் திட்டு நாலு மார்க் குறைச்சி பூர்த்தி பண்ணிட்டு ஆள் அனுப்புறான். நம்மள கட்டி சுற்றி எடுத்து போட்டான்.
எதுக்காக அனுப்புறாரு? எங்க என்ன தவறு என்ன தவறு செய்ய நானு?
வந்ததுமே வழியிலே அப்படியே சாப்பாடு சாப்பிட்டு வந்து கொட்டா பின்னால படுத்த நல்லா தூங்கிட்டேன்.
நல்லா தூங்கிட்டேன்.
அப்புறம் கொட்டாயில ஓம் போட்டு விசில் அடிச்சா பேட்டணும் தெரியும் கனவு.
பாயிடு, இவ்வளவு நாள் நீ சொல்லி எல்லாமே கனவு தானா?
ராத்திரி மாம்பட்டில சாப்பிட்டு தூங்கிட்ட கேட்ட கனவு.
நிஜமே இல்ல.
எவ்வளவு போய் அவனா திரும்ப அவனை பாத்துக்கிறியா?
பார்க்க முடியாத.
நான் சொல்றேன் உட்காந்து ஊ போட்டு கெடுக்கிறியா? அட சொல்றவனுக்கு தான் புத்தி இல்லை,
எனக்கு கேட்கற புத்தி இல்ல, கேட்கற எனக்கு புத்தி இல்ல. மடையன்
அந்த புளிப்பா ஊ போட்டு கெடுக்கிறிய.
என்னடா நேரம் என்றால்
கட்டுக்காதல கொட்டி இழக்கிறேன். இது எப்படிப்பட்ட உலகம்?
தேவலோகம்.
தேவ உலக
இந்த தேவலோகத்தில் தேவ இந்திரனுக்கு ஆட்சியர்
வளர்ப்பு மக
வாழ்க வாழ்க.
அட்சய அட்சயன் என்ற பெயரோடு வந்து வருகிறேன்.
ஆமாங்க, ஒருவர் கிடையாது, நான் ஒரு ஆள் தான்.
எனக்கு நிகர், எனக்கு எதிரு. ஏய் ஏய், எனக்கு நீங்கள் இந்த உலகம் யாரு?
தப்பு தப்பு பயில.
எனக்கே நிகழ்ந்த உலகில் யாரு?
எனக்கு நீங்கள் இந்த உலகிலே,
யாரு?
எனக்கே நிகழ்ந்த உலகில் யாரு?
இந்த உலகிலே எந்த
எந்த உலகில் எந்த நிகர் யாரு?
இந்த உலகிலே எந்த
இந்த உலகில் எந்த நிகர் யாரு?
என்னைய போட்டிட ஈரடு உலகம் என்னைய போட்டிட அனைவரும் எனக்கு பாதம்.
ஈர உலகமும் என்னையை போற்றிட எனக்கே இந்த உலகில் யாரு? யாரு?
அப்படி நிகர் இல்லாமல் ஒரு குகையில ஒரு சிங்கமாக வந்து
ஆமாங்க, அச்சயன் வெளியே வருகிறார் என்றால் வாயு வீதி விளக்குவான், வருணன் பன்னீர் தெளிப்பான், குபேரன் புக்கிசல் குடியாக இருப்பார், அக்னி சோழியின் வாலிபடுக்கு மிதமான நெருப்பாய் மாறி வக்கனுடன் உடப்படைகளை தப்பவே சமைப்பார்.
வாலு தெளிப்பான், குடிகா இருப்பான். மாறு
சாபாஷ்.
வழிநடுக்க வரவேற்பு உங்களுக்கு. வாழ்க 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 வரவேற்பு தான்.
ஏய்.
அது திரும்ப யாரை சந்திப்பது வழக்கம்?
தந்தையை சந்திப்பது.
புறப்பட சந்தையை சந்திக்கலாம்.